ரங்கசாமி அவர்கள் இங்கு முதல்வராக இருக்கிறார். வன்னியர் முதல்வர் என்பதிலே பெருமைதான். ஆனால் அவர் வன்னியராக நடந்து கொள்வதில்லை. வன்னியர்களுக்கு இருக்க வேண்டிய வீரம், உறுதி எதுவும் அவருக்கு இல்லை. யாரை பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் ஒரு வழவழப்பான சிரிப்பு, அதிலேயே எல்லாத்தையும் கவுத்துடுறார் ரங்கசாமி. இந்த புதுச்சேரியிலே முதலமைச்சர் வீட்டு வாசல்லையே ஒருத்தவனை கொல்றான். மாசா மாசம் கொலை நடக்கிற இடம் இந்த புதுவை. இதுக்கு கொஞ்சம் கூட சளைக்காம தமிழ்நாடு வந்துடுது. தமிழ்நாடு வந்துடுது. அங்கேயும் கொலை என்பது சாதாரணமா நடக்குது. பன்னிரண்டு ஆண்டுகளாக நடத்தப்படாத வன்னியர் சங்கத்தின் இளைஞர் சங்க மாநாட்டை இந்த ஆண்டு அதே மாமல்லபுரத்திலே நடத்துவோம். இளைஞர் சங்க மாநாட்டை அதே மாமல்லபுரத்திலே நடத்துவோம். இதுக்கு பர்மிஷன் இல்லைன்னு சொல்றானா, அவன் பர்மிஷன் வேண்டாம்னு சொல்லி அதை மீறி நடத்துவோம். காவல்துறை அனுமதி மறுத்தால் அதை மீறி அங்கே மாநாடு நடத்தப்படும். அப்படியெல்லாம் நம்ம கூட்டம் குவிஞ்சா ஒரு பையன் நம்ம மேல நடவடிக்கை எடுக்க முடியாது.
இன்னொரு ஆயிரம் வீரப்பன் உருவாகணும்.
சும்மா சும்மா
அண்ணா தலைவர் பேசும்போது பேசுங்க, தயவு செஞ்சு பேசுங்க, குறுக்க பேசுங்க.
சும்மா இதான். நம்முடைய இளைஞர்கள் கிளர்ந்தெழ வேண்டும். ஒரு போலீஸ்காரன் வந்து நம்மளை பிடிக்கிறான்னா ஒருத்தவனா இருந்தா பிடிச்சிருவான். ஒருத்தவனை பிடிச்சா ஆயிரம் பேர் வருவான்டான்னா அங்க வருவானா போலீஸ்? அதுலயும் நம்ம கிட்ட இருக்கிற போலீஸ் வெறும் சூ சோத்து முட்டை போலீஸ் தானே, அவன் வருவானா?
இந்த சோத்து முட்டை போலீஸால நம்மள ஒண்ணுமே செய்ய முடியாது. அதுக்கு கம்பீரமாக எழுந்து நிற்க வேண்டும். நீங்கள் அத்தனை பேரும் ஊர் ஊராக திரண்டு, குடும்பம் குடும்பமாக திரண்டு எங்க வரணும்? திருவண்ணாமலை மாநாட்டுக்கு வர வேண்டும். அங்கே உங்கள் கூட்டத்தை பார்த்து இந்த கொலை பாதகர்கள் நடுங்க வேண்டும். இன்னைக்கு போறார் ஸ்டாலின் அமெரிக்காவுக்கு, பேண்டையும் கோட்டையும் போட்டுக்கிட்டு போறார். போய் அங்க போய் என்ன பண்றாராம்? என்ன பண்றாராம்? எங்க நாட்டுக்கு வாங்க, தொழில முதலீடு செய்ய வாங்க அப்படி கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டாராம். ஆனா அவருக்கு கிடைச்ச அந்த மூலதனம் அங்கே தொள்ளாயிரத்தி நாற்பது கோடி தான். அவர் கட்சியிலேயே எம்பியா இருக்கிற ஒரு ஆளு, அவருக்கு வருமான வரி கட்டாம பாக்கி சொன்ன அந்த ஆளு அந்த தொகையே ஆயிரம் கோடிக்கு வருது. வருமான வரி டிமிக்கு கொடுத்தவன் ஆயிரம் கோடிக்கு டிமிக்கு கொடுத்தவனை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீ தொள்ளாயிரத்தி நாற்பது கோடி ரூபாய்க்காக சுற்றி வருகிறாய் ஐயா. இப்படி மூளையற்றவர்களுடைய ஆட்சி, புத்தி கெட்டவர்களுடைய ஆட்சி, செயல்பட தெரியாதவர்களுடைய ஆட்சி இங்கே நடைபெற்று வருவதனாலே தான் இந்த நாட்டின் மிகப்பெரிய சாதியான இந்த வன்னிய சாதி எங்களில் ஒருவருக்கு கொடு அந்த பொறுப்பை என்று கேட்கிறது. ஆனா இவர் என்ன பண்றாரு? மா க ஸ்டாலின் தனக்கு பின்னாடி மு க ஸ்டாலின் மு க ஸ்டாலின் அவர் என்ன பண்றாரு? அவருக்கு பின்னாடி அவர் பையன்தான். அவன் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்தான். அவனை கொண்டு வந்து துணை முதலமைச்சர் அப்படின்னு சொன்ன உடனே அந்த சினிமா கதாநாயகிகளோட ஆட்டம் போடுறது மாதிரி அவனும் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். அடுத்தாட்சி எங்களுது தான், அடுத்தாட்சி எங்களுது தான் ஆட்டம் போடுறான். அதுக்கு போட்டியா இன்னொரு சினிமாக்காரன் வந்தான். அவன் ஒரு கூட்டம் போட்டு இருபத்தி ஆறுல நான் தாண்டா ஆட்சி அப்படிங்கிறான் அவன். அவன் பேர் என்ன? விஜய். இப்ப எல்லாம் ஆட்சி ஆட்சி ஆட்சின்னு வரும்போது இந்த நாட்டு மக்களை பத்தி எவனாவது பேச தெரிந்தவன் இருக்கிறானா? ஒரு இடத்துல நடக்கிறது அந்த பிரதம மந்திரிக்கு தெரியணும்.
மணிப்பூர்ல என்ன நடக்குதுங்கிறது பிரதம மந்திரிக்கு தெரியல. சாதி ஒழிக சாதி ஒழிக அந்த ஆள் போய்கிட்டே இருக்காரு. ஆனால் அங்கே சாதிய முதல் நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு சமுதாயம் அடித்துக் கொண்டு சாகிறது. அப்ப அது தெரியலையே அந்த பிரதம மந்திரிக்கு. இந்த ஜாதி பெரிய ஜாதி, அது தெரியலையே அந்த பிரதம மந்திரிக்கு. இவனுக்கு என்ன பிரச்சனை? இவன் ஆள் அழகா இல்லையா? அல்லது இவன் ட்ரெஸ் பண்ணிக்கிறதுல கோளாறா? என்ன தவறு? இவனும் முன்னேற வேண்டும் என்கிற எண்ணம் அரசாங்கத்துக்கு இல்லை, அந்த மோடிக்கு இல்லை. மோடிக்கு இல்லைன்னா பரவாயில்ல, இந்த முதலமைச்சருக்காவது இருக்கணும் இல்ல, அவருக்கு இல்லை. முதலமைச்சர்கிட்ட போய் எங்கள்ல படித்தவனுக்கு வேலைவாய்ப்பு கொடுன்னு மனு கொடுத்தா அவசியம் செய்கிறேன் அவசியம் செய்கிறேன், ஒன்றும் செய்யறதில்லை. இப்ப இதுக்கு என்ன செய்யணும்? இதுக்கு வழி எனக்கு தெரியும். கலைஞர்னுடைய வண்டியோ கலைஞர்னுடைய குடும்பமோ கலைஞரை சார்ந்த கட்சிக்காரனோ வெளியில நடமாட முடியாதுன்னு நம்ம ஆளுல முடிவு பண்ணிட்டான்னா அவன் வர முடியுமா? இப்ப மெட்ராஸ்ல யாருக்கு பயப்படுறான் பாத்தீங்களா? பகவானுக்கு பயப்படுறது இல்லை. பார்த்தசாரதி உண்டியலையே திருடுறான். எதுக்கும் பயப்படுறது இல்லை. எதுக்கு பயப்படுறான்? தெரு நாய்க்கு பயப்படுறான். தெரு நாய்க்கு பயப்படுறான். சட்டம் போடுறான், தெரு நாய்களை திரிய விட்டால் அதை வளர்த்தவனுக்கு தண்டனை போட்டான். எந்த தெரு நாயை எவன் வளர்த்தான்னு தெரியும்? அது கடிச்சுக்கிட்டே இருக்கு, கடிப்பட்டவன் ஊசி போட்டுக்கிட்டே தான் இருக்கான். அந்த வைரஸ்ல செத்துக்கிட்டே தான் இருக்கான். இந்தியர்கள் யாருன்னா ஒரு காலத்துல சொல்லுவான், இந்தியர்கள் மிகுந்திருந்தார்கள், அதுல நாய் கடிச்சே பாதி பேர் செத்து விட்டான்னு எழுத போறான் வரலாறு. ஏன் தெரியுமா? இங்க ஒரு கண்டம் இருந்தது. நம்ம இந்து மகா சமுத்திர பகுதியில ஒரு கண்டம் இருந்தது. அந்த கண்டத்துக்கு பேர் லிமோரியா கண்டம். அந்த லெமோரியான்னா ஒரு குரங்கு பேரு. அந்த குரங்கினம் அழிந்தது, அதன் பேரில் இருந்த கண்டமும் அழிந்தது. அதைத்தான் இன்னைக்கு குமரி கண்டம் என்று சொல்லுகிறோம்.
அந்த மாதிரி ஒரு நிலை வரும்போது இந்த நாய் கடிச்சு செத்தவனெல்லாம் சேர்த்து தமிழ்நாடு நாய் தமிழ்நாடுன்னு பேர் எடுத்தா சொல்லலாம். ஏன் ஸ்டாலின் தமிழ்நாடு அப்படின்னு சொல்றதை விட நாய் தமிழ்நாடுன்னு சொல்லாம சொல்லக்கூடாதா? இப்ப இங்க போட்டிருக்கான சட்ட ஒழுங்கை பாதுகாக்க எஸ்பி அவன் எய்தாப்லயே கழுத்தா இருப்பாங்கிறான். இவன் பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பானே, அப்ப அவனுக்கு என்ன பேர் வைக்கிறது? அவனை ஒரு பொறுக்கின்னு சொல்றான் நான். அதை ஒருத்தர் எஸ்பியை பொறுக்கிங்கிறீங்களே என்ன? ஆமா, ஹோட்டல்ல போய் உட்காந்து மசால் தோசை கேட்குறோம். உடனே அவன் நல்ல ருசியா சாப்பிட்டவன் என்ன பண்றான்? எஸ்பி மசால் தோசைங்கிறான். காபி சாப்பிட ஹோட்டல்ல போய் உட்காடுறோம், அங்க என்ன சொல்றான்? எஸ்பி காபிங்கிறான். அந்த மாதிரி இவன் எஸ்பி பொறுக்கி எஸ்பி சொல்லக்கூடாதா? அப்படிதான் சொல்ல போறேன் நான். எங்க நீ போடுற கஷ் நீ போடுற சட்டத்தை கைதெல்லாம் என்ன பண்ணி பாரு பார்ப்போம், என்ன பண்ணி பாரு பார்ப்போம். என்னன்னா வரம் வாங்கி வந்தவன் யாருக்கிட்ட? இறைவனிடத்தில் வரம் வாங்கி வந்தவன். என்ன வரம் தெரியுமா? என்னை யாரும் அவ்வளவு லேசா சாகடிக்க முடியாது, நான் சனிக்கிழமையில் தான் சாவேன். எப்ப சாவேன்? ஏன்? சனி போனம் துணை தேடும். துணைக்கு ஒருத்தவனையா கூட்டு போவேன்? துணைக்கு ஒருத்தவனையா கூட்டு போவேன்? யார் யாரெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு எதிரியோ அத்தனை பேரையும் சேர்த்து கொண்டு போய் புதைக்க சொல்லுவேன். இதை நான் ஒன்றும் புதுசா சொல்ல. இந்த உலகத்துல ஒரு ராஜா இருந்தான். அவன் பேரு சீன நாட்டு ராஜா. சீனாவில் இருந்த அந்த சக்கரவர்த்தி என்ன பண்ணா, எனக்கு சாவே வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டான். அதுக்கு அவங்கிட்ட இருந்த புத்திசாலி என்ன பண்ணா, யம நுழையாத அளவுக்கு ஒரு பெரிய கோட்டையை கோட்டை சுவரை கட்டுறான்னா. அவன் கட்டினான், ரத்தத்தை எல்லாம் போட்டு இன்னும் என்னென்னமோ போட்டு உலகத்தினுடைய பெரிய அதிசயமாக பேசப்படுகிற சீன பெருஞ்சுவரை கட்டினான்.
கட்டிய பிறகு அந்த ஜோசியன் சொன்னான், நீ என்னாலும் என்னதான் கட்டினாலும் எமன் எப்படியோ நுழைஞ்சிருவான், உன்னை தீர்த்துருவான்டான்னா. அதுக்கு பிறகு அவன் உயில் எழுதுறான் பாருங்க, நான் இறந்து விட்டால் என் பிணத்தை புதைப்பதற்கு அந்த புதை குழியிலே என்னோடு இருந்த துணைவர்கள், எனக்கு இருந்த பரிவாரங்கள், என்னுடைய ரதம், குதிரை எல்லாவற்றையும் சேர்த்து அதை புதைக்கணும்டான் நான். அப்படி ஒரு மகாராஜா வேண்டி இருக்கும்போது சனி போனம் துணை தேடும்னு சொல்ற வரத்துல நான் செத்தா எனக்கு எதிரியா இருந்தவன் அத்தனை பேரையும் நான் இழுத்துட்டு போய் குழியில புதைக்க சொல்லக்கூடாதா? புதைக்க சொல்லக்கூடாதா? இப்படியெல்லாம் நினைக்க தோணுது, அதுக்காக சொன்னேன். இப்படியெல்லாம் எனக்கு நினைக்க தோணுது. ஆகையினாலே பயந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களை சொல்லுகிறேன், நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுங்கள், நாங்கள் வன்னியர்கள் என்று நிமிர்த்தி சொல்லுங்கள், இந்த நாடு வன்னியர்கள் நாடு என்று சொல்லுங்கள், வன்னியனை எவனாலும் அழைக்க அழிக்க முடியாது என்று சொல்லுங்கள், வன்னியன் நினைத்தால் எல்லோரையும் வாழ வைப்பான் என்று சொல்லுங்கள். அப்படி வாழத் தெரிந்தவனாக வன்னியர்கள் இருக்க வேண்டும். அதற்கு நம்முடைய கூட்டம்தான் முக்கியம். தனியா போகக்கூடாது ஒருத்தனும். எத்தனை பேரோட போகணும்? ஒரு பையன் இருக்காருன்னா இருக்கார் ஒரு பையன், இவர் எத்தனை பேரோட வெளியில போகணும்? பத்து பேரோட போகணும். பத்து பேரோட போகணும். போயன் பத்து பேரோட எவனாவது எதிர்த்தாப்புல வரான் நான் பார்ப்போம். ஆனால் நம்மால் என்ன பண்றான், அந்த துண்டை எடுத்து போட்டுக்கிட்டு அந்த கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டு நான் சிங்கம்டா, சிங்கம் தனியாக தான் போகும். இவன் தனியாக போகும்போது அங்கே இருக்கிற தெரு நாயெல்லாம் சேர்ந்து அவனை கடிச்சு கொதறி விடுது. அப்ப துணிஞ்சு போயேன். ரங்கசாமி வந்து பாதிப்பாருன்னு நினைச்சி பா பாதுகாப்பாருன்னு நினைச்சுக்கிட்டு நீ போனா உன்னை நாய் கடிச்சு விடுதுன்னு அந்த ஆள் ஊட்ட விட்டு வெளில வர மாட்டான். அதே மாதிரி இவரே என்ன ஸ்டாலின் வருவானா? ஸ்டாலின் வரமாட்டான். அவருக்கு துணையா இருக்கிற அந்த துணை முதல்வர் அவர் பேர் என்ன?
உதயநிதி. கருணாநிதி அபாரமான ஆள். அவர் பேர குழந்தைகளுக்கெல்லாம் பேர் வச்சார் தெரியுங்களா? உதயநிதி, இன்பநிதி, அருள்நிதி, கலாநிதி, தயாநிதி, எல்லாம் நிதி நிதின்னே கொடுத்தார்.
எல்லாருக்கும் நிதியை நிதியை பிரிச்சு கொடுக்கணும்.
எல்லாம் நிதி. அப்படி கொடுத்த அந்த புண்ணியவானுக்கு பிறந்ததெல்லாம்
நிதியை பாதுகாப்பா
இப்படி இருக்கு. இந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தெரியும்?
ஒன்றும் தெரியாது.
நயன்தாரா கூட டூயட் பாட தெரியும், இல்லாட்டினா தமன்னா கூட ஆட தெரியும். அவனை கொண்டு வந்து முதலமைச்சர் ஆக்கினான். அவன் கூட சேர்ந்து ஆடின நம்ம சந்தானம் நானும் முதலமைச்சர் ஆவரண்டான்னு நம்மளை வந்து கேட்குறான். ஏன் ஆயிட்டு போயேன்? ஜெயலலிதா நாட்டை ஆண்டிருக்கிற போது, எம்ஜிஆர் நாட்டை ஆண்டிருக்கிற போது, இந்த உதயநிதி ஸ்டாலின் ஆட்சிக்கு வரும்போது ஏன் சந்தானம் வரக்கூடாதா? வரக்கூடாதா? வன்னியனா பிறந்தவன்லாம் எங்க வரணும்? திருவண்ணாமலைக்கு வரணும். அப்படி வந்து உங்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு இல்லை அப்படின்னா அடுத்தாப்புல மகாபலிபுரத்தில் நம்ம மாநாடு நடக்குது, அங்க வச்சுக்குவோம் விளையாட்டை. இந்த இடத்துல தான் போன தடவை மாநாடு நடந்த போது, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த போது இங்கதான் சண்டை நடந்தது. என்ன சண்டை? பரோட்டாவுக்கு குருமா பத்தலன்னு நான் ஒருத்தவன் அது அந்த கடைக்காரங்கிட்ட கேட்டான். உடனே இவன் அடிக்க அவன் அடிக்க எங்க பார்த்தாலும் கலவரமாயி அங்க இருக்கிற போலீஸ் அறிவிக்கிறான், வன்னியர்களை எதிர்த்து அனைத்து மக்களும் ஒன்று திரண்டு விட்டார்கள். சரியா இது? வன்னியனை எதிர்த்து அனைத்து மக்களும் ஒன்று திரளுவானா? ஆனா வன்னியர்கள் நாம் சொல்லுவோம், எல்லோரும் எங்கள் பின்னால் வாருங்கள், உங்களுக்கு ஒரு ஆபத்து கூட நடக்காதுன்னு சொல்லுவோம். நம்மளை நம்பி வருவானா மாட்டானா? அப்படி சொல்ல கத்துக்கணும். மாநாடுன்னு இவர் சொல்லும் போது ஒருத்தன் ஏந்திரிச்சு கேட்கிறானா, யார் வெளி மாநிலத்திலிருந்து யாராவது தலைவர்கள் வருவாங்களா? இங்க இருக்கிற தலைவர்களை வச்சு இவர் மாநாடு நடத்தினா முடியாதான்.
உடனே அவன் கேட்கிறான், வெளி மாநிலத்திலிருந்து தலைவர்கள் வருவார்களான்னு. அவர் பாவம், நம்ம ஏதாவது ஒன்று சொன்னா அது பிரச்சனை ஆயிட போகுதுன்னு வந்துட்டார். என்னை அவன் கேட்டிருந்தால் சொல்லுவேன், டொனால்டு ட்ரம்ப் வருகிறார் அப்படின்னு சொல்லாமல. அப்படி சொல்லாம நம்ம கேட்கிறோம், சொல்றோம். நம்முடைய வாழ்வுக்கு நமக்கு வலிமை சேர்க்க நம்மவர்களே போதாதா? போதாதா? இன்னைக்கு எண்பத்தாறு வயசுல டாக்டர் ஐயா பேசுறார் பேசுறாருன்னு நீங்கள்லாம் பெருமையா சொல்றீங்களே, அவர் மூச்சு அடங்குவதற்குள் இந்த தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சியை உருவாக்கி பார்த்துவிட்டுத்தான் சாவேன். வன்னியர் ஒருவரை என்ன அன்புமணியை ஆள வைப்போம். சரிதானா? அன்புமணியை ஆள வச்சோம்னா இங்க இருக்கிற முதலமைச்சர் நமக்கு கட்டுப்பட்டவர் இல்லையா? தமிழிசை சவுந்தரராஜனுக்கே தலையாட்டிக்கிட்டு இருந்த முதலமைச்சர் நமக்கு தலையாட்டுவாரா மாட்டாரா? ஆகையினால எதிர்காலம் நமக்கு.